அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டிய ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும், அடிப்படை ஜோதிடத்தை இணைய வழியாக கற்றுக் கொடுத்த திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களையும், தற்போது உயர்நிலை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்க எங்களை போன்ற மாணவர்களுக்கெல்லாம் ஆதித்தனாக திகழும் சுபத்துவம் பாவத்துவம் சூட்சம வலுவின் நாயகன் ஜோதிட கலையரசு ஐயா குருஜி அவர்களையும் வணங்கி இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள அனுமதித்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவித்து, நம்ம லக்கண வாரியாக எந்த நட்சத்திரம் ராசி அமைப்பில் கணவன் மனைவி வாழ்க்கை துணை அமைவார்கள் அப்படின்ற அமைப்பை பற்றி பார்த்தோம். அதில் வந்து மீன ராசி மீன லக்கணம் மட்டும் பாக்கி இருந்தது. திருமண முகூர்த்தங்கள் நிறைய வந்த காரணத்தினால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதனால் லைவ் வர முடியலை, வீடியோவும் போட முடியலை. இப்போ இன்றைக்கி மீன லக்கணத்தை கொடுத்துட்டு ஒரு லைவ் போட்டுடலாம். குறிப்பாக ஒருவர் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரமோ, லக்கணத்துக்கு இரண்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராசியோ, அல்லது ஏழு எட்டில் இருக்கக்கூடிய ராசியோ, அந்த நட்சத்திரங்களில் தான் வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்படி இல்லாத பட்சத்தில் லக்னம், லக்னத்துக்கு இரண்டாம் இடம், ஏழு எட்டாம் இடங்களுடைய ராசி அதிபதிகளுடைய நட்சத்திரங்கள் வேறு பாவகங்கள் வேறு ராசி கட்டத்தில் அமர்ந்திருக்கும் போது அதிலும் கணவன் மனைவி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக மீன லக்னம், மீன லக்னத்தில் நான் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, குருவின் நட்சத்திரங்களான பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்களும் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக அதற்கு மீன லக்னத்துக்கு இரண்டாம் இடமாக வரக்கூடிய விருச்சிகம். இப்போ விருச்சிகத்தில் அஸ்வினி நான்கு பாதங்களும் பரணி நான்கு பாதங்களும் கிருத்திகை ஒரு பாதமும் இருக்குது. அதே மாதிரி மீன லக்னத்திற்கு நேர் ஏழாம் பாகமான கன்னியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் நான்கு பாதங்களும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களும் இருக்குது. அதே மாதிரி மீன லக்னத்துக்கு எட்டாம் பாவகத்தில் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் சுவாதி நான்கு பாதங்களும் குருவின் மற்றொரு நட்சத்திரமான விஷாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இருக்குது. இப்போ இந்த நான்கு ராசிகள் இந்த நான்கு ராசிகளுக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் மீன லக்னக்காரர்களுக்கு வரணும். அப்படி வராத பட்சத்தில் இந்த நான்கு ராசி அதிபதிகள், இப்போ குருவின் நட்சத்திரம் நாம் சொன்ன மாதிரியே விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் வந்து விருச்சிக ராசியிலும், புனர்பூஷம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் மிதுனம் கடகத்திலும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் வந்து கும்பத்திலும் வரும். அப்போ இந்த மீன லக்னக்காரர்களுக்கு மீன ராசியிலோ அல்லது ரிஷப ராசியிலோ அல்லது கன்னி துலா ராசியிலோ வரக்கூடிய அமைப்பு. அப்படி வராத பட்சத்தில் இப்போ நாம் உடைப்பட்ட நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரங்களையும் சொன்னால், அதே மாதிரி செவ்வாயின் மற்ற நட்சத்திரங்கள் மிருகசிரிசம் ஒன்று ரெண்டு ரிஷபத்திலும், மூன்று நாலு புனர்பூச இது மிதுனத்திலும், சித்திரை நட்சத்திரம் இதை மன்னிக்கணும் அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பத்திலையும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் செவ்வாயோட நட்சத்திரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ அதற்கு மீன லக்கணத்துக்கு ஏழாம் பாவகமான புதனின் நட்சத்திரம் ஆயில்யம் கடகத்திலும் கேட்ட விருச்சிகத்திலும் அமர்ந்திருக்கு. ரேவதி வந்து ஏற்கனவே வந்து மீனத்தில் தான் இருக்குது, அதை நம்ம அதை கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ புதனோட நட்சத்திரங்களில் வரணும். அப்படி இல்லை சுக்கிரனோட சுக்கிரன் வந்து எட்டாம் அதிபதி, அதாவது மீன லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய, அதாவது ஏழாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவகம் குடும்பஸ்தானமாக வரக்கூடிய சுக்கிரனின் நட்சத்திரம் பூரம் சிம்மத்திலும் பூராடம் தனுசுலும் வரும். அப்போ இந்த மீன லக்கணக்காரர்களுக்கு செவ்வாயின் நட்சத்திரங்களிலோ அல்லது குருவின் நட்சத்திரங்களிலோ அல்லது புதன் சுக்கிரனோட நட்சத்திரங்களில் தான் கணவன் மனைவி வருவாங்க. அப்படி வராத பட்சத்தில் மீன ராசியிலும் மேச ராசியிலும் கன்னி ராசியிலும் துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அமைப்பில் தான் கணவன் மனைவி வரும். ஸோ இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. இது லக்கணத்துக்கு சொல்கிறேன். அப்போ உங்களோட ராசிப்படி அது ஆறு எட்டாக வருகிறதா, தற்போது ரெண்டு பேருக்கும் அவயோக தசை அமைப்புகள் இருக்கா, லக்கண சந்தி இருக்கா, ராசி சந்தியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோட அமைப்பு இருக்கா, என்ன தசாபுத்தி நடக்குது, ராகு கேதுகளோட அமைப்புகள் எந்த மாதிரி இருக்குது, ஏழாம் பாவகம் பாவகாதிபதி சுக்கிரனோட நிலைமை, பெண்ணாக இருந்தால் செவ்வாயோட அமைப்புகள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு திருமண அமைப்புகளை முடிவு செய்யுங்க. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை.